Cavin's Milk Shake வழங்கும் IPL சரவடி சொல்லியடி பரிசு போட்டியில் சரியான பதிலளித்து குலுக்கல் முறையில் தேர்வாகியுள்ள வெற்றியாளர்கள் விவரத்தை சிறப்பு செய்தியாளர் சிகாமணி வழங்க நேரலையில் பார்க்கலாம்.
நன்றி சண்முகவேல். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். IPL திருவிழா கோலாகலமாக போயிட்டுருக்கு. நிறைய விறுவிறுப்பான போட்டிகள் தினசரி பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். என்னதான் 5 முறை சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருந்தாலும் இந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கொஞ்சம் சுமாரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லி நம்ம தமிழகத்தை சேர்ந்த நிறைய கிரிக்கெட் ரசிகர்கள் ஒரு வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனாலும் உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் Cavin's Milk Shake வழங்கும் அற்புதமான பரிசுகளோட பரிசு போட்டி வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி முதல் கேள்விகள் வந்து தொடர்ந்து கேட்கப்பட்டு வருது. தினசரி 5 கேள்விகள் கேட்கப்படுது. இதில் IPL சரவடி சொல்லியடி அப்படிங்கிற இந்த IPL quiz காம்படிஷனில் தினசரி 5 கேள்விகளுக்கு சரியான பதிலளித்தவர்களுடைய வெற்றி விவரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 31ஆம் தேதிக்கான அந்த சரியான பதில்களை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட வெற்றியாளர்கள் சௌமியா அரக்கோணம், அபிநந்தன் சென்னிமலை, சதீஷ் சென்னை, தீபிகா பெங்களூரு, கந்தமணி தருமபுரி. அடுத்ததாக ஏப்ரல் 1ஆம் தேதி சரியான பதில்களை சொல்லி வெற்றியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர்கள் கிரண் பாரதி மயிலாடுதுறை, அருளொலி கோயம்புத்தூர், சௌமியா நாகர்கோவில், சுகன்யா தூத்துக்குடி, சிந்தியா தென்காசி. ஏப்ரல் 2ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் விவரம்: நர்மதா விஜயகுமார் திண்டுக்கல், கிருபாகரன் கரூர், திலகம்மை கோயம்புத்தூர், சண்முகநாதன் சேலம், ஹெலன் காஞ்சிபுரம். அடுத்ததாக ஏப்ரல் 3ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் மலர் சென்னை, ரூபினி பெரம்பலூர், அபிநயா சுரேஷ் திண்டுக்கல், ரமேஷ் கிருஷ்ணகிரி, தனலட்சுமி திருச்சி. வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து மார்ச் 31ஆம் தேதி தொடங்கிய இந்த IPL சரவெடி சொல்லியடி Cavin's Milk Shake வந்து அற்புதமான பரிசுகளை வந்து கடந்த ஆண்டும் கொடுத்திருந்தாங்க. இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக நம்ம Jaya Plus தொலைக்காட்சி மூலமாக கிரிக்கெட் ரசிகர்களை மேலும் ஊக்குவிக்கிற விதமாக இந்த குவிஸ் போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று வருது. ஒரு நாளைக்கு தினசரி 5 கேள்விகள் கேட்குறோம். 5 கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்கிறவர்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு இந்த பிரைஸ் வின்னர்ஸ் வந்து இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் தொடர்ந்து நிறைய பேர் வந்து ப்ரைஸ் கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் அனுப்பிட்டு இருக்கீங்க. இன்னைக்கான இந்த பிரைஸ் வின்னர் பார்த்தோன்னா 4 நாட்களுக்கு மட்டும் தான் அறிவிச்சிருக்கோம். மற்ற நாட்களுக்கு அடுத்தடுத்த தினங்களை வந்து அறிவிக்க இருக்கோம். இது வரைக்கும் சரியான பதில் சொல்லியும் உங்களுக்கு ப்ரைஸ் வரல அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த IPL season முடிகிற வரைக்கும் தினசரி 5 கேள்விகள் கேட்க போகிறோம். ஸோ ஒரு நாளைக்கு 5 பேர் வெற்றியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் IPL சரவடி சொல்லியடி இந்த குயிஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு Cavin's Milk Shake வழங்கும் அற்புதமான பரிசுகளை வெல்லுங்க.